ஆவுடையார் கோயில் என்பது தமிழ்நாட்டின் தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள புகழ்பெற்ற சிவன் கோயிலாகும். இந்த கோயிலின் முக்கிய தெய்வம் ஆத்மநாத சுவாமி என அழைக்கப்படும் இறைவன் சிவன் ஆவார். கோயில் மிகவும் அழகான மற்றும் கட்டடக்கலை சிறப்புடன் வடிவமைக்கப்பட்டுள்ள இது, பல அடுக்குகள் கொண்ட கோபுரத்தையும் பிரம்மாண்டமான சிற்பங்களையும் கொண்டுள்ளது. ஆவுடையார் கோயில் தனக்கென தனித்துவம் வாய்ந்தது. இங்கு விக்கிரகம் இல்லை, அதற்குப் பதிலாக லிங்கம் உருவம் காணப்படுகின்றது. ஆவுடையார் கோவில் திருப்பெருந்துறை என்றழைக்கப்படும் இத்தலத்தில் மூலவராக ஆத்மநாதர் சிவபெருமான் மற்றும் தாயாராக யோகாம்பாள் பார்வதி காட்சியளிக்கின்றனர். இங்கு சிவபெருமான் வடிவம் இல்லாமல் குருந்தமரம் என்ற தலவிருட்சமாக நிலை கொண்டுள்ளார். கோயிலின் மூலவர் சன்னதி சதுர வடிவ ஆவுடையாராகவும் அதற்கு மேலாக ஒரு குவளை சாத்தியிருக்கிறது. இந்த குவளை உடலை குறிக்க அதன் உள்ளே இருக்கும் ஆத்மாவை சிவபெருமானின் ஆத்மநாதர் எனக் கருதுகிறார்கள். ஆவுடையார் கோவில் பகுதி மக்களுடைய நிலத்தை குறுநில மன்னன் ஒருவன் பறித்துக் கொண்டான். மக்கள் பேரரசனிடம் அந்த நிலத்தை வாங்கி தர வேண்டி முறையிட்டனர். ஆனால் குறுநில மன்னனோ அந்த நிலம் தன்னுடையது என்று மக்களிடம் வாதிட்டார். இந்த நிலமானது மக்களுடையது என்பதற்கு ஏதாவது சாட்சி இருக்கிறதா என்று கேட்டார் மன்னர். மன்னனை எதிர்த்து நிற்க முடியாத மக்கள் அந்த சிவபெருமானை நாடினர். அந்த நிலம் மக்களுடையதுதான் என்ற உண்மை அந்த சிவபெருமானைத் தவிர வேறு யாருக்கும் தெரியாது என்று கோவிலில் வந்து முறையிட்டனர். அந்த சிவபெருமான் மாறுவேடத்தில் பேரரசனிடம் சென்றார். பேரரசனின் சபையில் குறுநில மன்னருக்கும் மாறுவேடத்தில் வந்த சிவபெருமானுக்கும் இடையே வாக்குவாதம் நடந்தது. மாறுவேடத்தில் வந்த சிவபெருமான் குறுநில மன்னனை அழைத்து, மன்னா, உன் நிலம் எந்த தன்மையை உடையது என்று கேட்டார். அதற்கு அந்த குறுநில மன்னனோ அது வறண்ட பூமி என்று கூறினார். மாறுவேடத்தில் வந்திருந்த சிவபெருமான் அதனை மறுத்தார். பேரரசரே, அது செழிப்பான நிலம் என்பதற்கு என்னிடம் ஆதாரம் உண்டு. நிலத்தை தோண்டும் போது தண்ணீர் வரும் என்றார். அதன்படியே நிலத்தை தோண்ட நீர்வரத்து வெளிப்பட்டது. குறுநில மன்னன் தலைகுனிந்து மக்களிடமே நிலத்தை ஒப்படைத்து விட்டார். சிவன் தண்ணீர் காட்டிய இந்த இடம் இக்கோயிலில் இருந்து சற்று தூரத்தில் இருக்கின்றது. அப்பகுதியை கீழே நீர்காட்டி என்று அழைக்கப்படுகிறது.
மாணிக்கவாசகர் ஒன்பதாம் நூற்றாண்டு தமிழ் சைவ சித்தாந்தத்தின் முக்கிய துறவியரும் ஞானியும் புலவரும் ஆவார். அவரது காலத்தில் இவர் குருவாக, ஞானியாக, இறைவனை வழிபடுதலின் மூலம் தன்னை முழுவதும் அர்ப்பணித்த உத்தமர் ஆவார். அவர் எழுதிய thiruvasagam சைவ சமயத்தில் மிக உயர்ந்த பாஷணமாக கருதப்படுகிறது. மாணிக்கவாசகர் மதுரை அருகே உள்ள திருவாதவூர் என்ற ஊரில் பிறந்தார். அவருடைய இயற்பெயர் வாதவூரார். சிறந்த கல்வி கற்ற இவர் வேத, சைவ சித்தாந்தம், சமய புலமை போன்றவற்றில் தேர்ச்சி பெற்றார். அவரது அறிவு மதுரை பாண்டிய மன்னரால் பாராட்டப்பட்டு மன்னரின் அரசவையில் உயர்ந்த பதவியில் முதல்வராக வேலை செய்ய அழைக்கப்பட்டார். இவர் அரச வேலைகளில் ஈடுபட்டு வந்தபோது பாண்டிய மன்னர் குதிரைகளை வாங்கும் வேலைக்கு அனுப்பினார். குதிரை வாங்கப் போன வழியில் திருவிளையாடல் நிகழ்த்திய சிவபெருமான் இவருக்கு காட்சி தந்து அவரை தெய்வீக வழியில் நடக்கச் செய்தார். இதன் பின்பாக உலகியலான பொருள்களில் இருந்து துறந்து இறை வழிபாட்டில் ஈடுபட்டார். thiruvasagam உள்ளிட்ட அற்புத பாடல்களைப் பாடி சிவபக்தியின் உச்சத்தை அடைந்தார். இவரின் ஆன்மீக அனுபவங்கள் மிக ஆழமானவை. இவரை சிறப்பாகக் கூறுவது அவர் இறைவனை அடைந்ததற்குப் பின் ஆன்மீக வாழ்வில் தன்னை முழுமையாக அர்ப்பணித்தது. thiruvasagam மாணிக்கவாசகத்தின் மிக முக்கிய படைப்பாக கருதப்படுகிறது. இது ஐம்பத்தொன்று பாடல்களைக் கொண்ட ஒரு தொகுப்பு. இதில் சிவபெருமானின் பரம பரமன், அவருடைய கருணை, உலகம், மனிதர்கள் பற்றிய சிந்தனைகள், காதல், பக்தி, ஆன்மீக ஞானம் ஆகியவற்றை இட்டுக் கூறியுள்ளார். மாணிக்கவாசகரின் இறுதி தொடர்பான தகவல்கள் மிகப் தானமானது.
இதற்குப்படி மாணிக்கவாசகர் தன் இறுதி காலத்தில் இறைவனுடன் இணைந்தார் என்று சொல்லப்படுகிறது. அவருடைய பாடல்கள் திருவாசகமே சாத்தியமாகாது எனக் கருதப்படும் உயர்ந்த புண்ணியங்கள் கொண்டவை. மாணிக்கவாசகரின் பாடல்கள் மட்டுமல்ல, அவரது வாழ்க்கை வடிவமே மக்களின் மனதில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. அவர் பாடிய திருவாசகத்தின் ஒரு வரி, திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்று கூறுவதால், இவரது பாடல்களை வாசிக்கும்போது அடையும் மனநிலையும் உணர்ச்சிகளும் அவரின் சிவபக்தியின் ஆழத்தை காட்டுகிறது. திருவாசகம் சைவ சித்தாந்தத்தின் தத்துவம், பக்தி மற்றும் யோகம் சார்ந்த பல்வேறு சிந்தனைகளை அடிப்படையாகக் கொண்டது.